பெரியார் பல்கலைக்கழக பூட்டர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்த 8க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்களிடம் விசாரணை நடத்த போலீசார் முடிவு செய்துள்ளனர். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பூட்டர் பார்க் என்ற தனி நிறுவனம் தொடங்கி முறைகேட்டில் ஈடுபட்ட வழக்கில் துணைவேந்தர் ஜெகநாதன் கைது செய்யப்பட்டு பின்னர் நிபந்தனை ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்த மோசடியில் தொடர்புடைய பல்கலைக்கழக டீன் ஜெயராமன், துணைவேந்தரின் செயலாளர் சுப்பிரமணி பாரதி உள்ளிட்ட 5 பேரிடம் போலீசார் நேற்று தீவிர விசாரணை நடத்தினர். பூட்டர் நிறுவனம் எப்போது தொடங்கப்பட்டது, எங்கு பதிவு செய்யப்பட்டது, அதன் செயல்பாடுகள் என்ன, எந்தெந்த தனியார் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது என ஜெயராமனிடம் அடுக்கடுக்கான கேள்விகள் தொடர்ந்து 4 மணி நேரம் கேட்கப்பட்ட நிலையில் அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் தலைமறைவான பதிவாளர் தங்கவேல் மற்றும் பேராசிரியர் சதீஷ் ஆகியோரை தீவிரமாக தேடி வருகின்றனர். சேலத்தில் சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக தலைவர் Annamalai ஜெகநாதன் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்ததுடன் பல்கலைக்கழக வளாகத்தில் எடுக்கப்பட்ட சிசிடிவி காட்சி ஒன்றையும் வெளியிட்டார். ஜெகநாதனை புகார்தாரர் இளங்கோவன் சந்தித்து உரையாடிய சிசிடிவி காட்சிகள் Annamalaiக்கு கிடைத்தது எப்படி என்பது குறித்து உயர்மட்ட விசாரணை நடத்த வேண்டும் என்று பல்கலைக்கழக தொழிலாளர் சங்க செயலாளர் சக்திவேல் வலியுறுத்தியுள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் Annamalai அவர்கள் ஒரு பேட்டியில் வந்து இந்த பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியாயவானாக காமிக்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே அவர் வந்து தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரான்னு தெரியல. அதை விட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் மதிப்புக்குரிய Annamalai அவர்கள் ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து காமிக்கிறாரு. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியோட சிசிடி கேமரா. அந்த ஃபுட்டேஜ் அவருக்கு எப்படி கிடைச்சதுங்கிறதே முதல்ல ஒரு கேள்விக்குறியாக வைக்கணும். அதாவது நாங்கள் எங்கள் தொழிற்சங்கம் நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, இந்த துணைவேந்தரும் பதிவாளரும் சேர்ந்து பல முறைகேடுகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு கடந்த 2.5 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். அதுவான இதுதான் வந்து எங்கள் சட்ட ஆலோசகர் கொடுத்த புகாரின் பேரில் இந்த கைது நடவடிக்கை நடந்துச்சு. ஆனால் வெளியில் இருந்துக்கிட்டே யூனிவர்சிட்டியை எப்படி ரன் பண்ணுறாங்க ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டேங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து உயர்திரு Annamalai கைக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் ஒரு சில ஆவணங்கள் வச்சுக்கிட்டு பேசுகிறார். அந்த ஆவணங்கள்லாம் அவர் கைக்கு எப்படி கிடைச்சிச்சுங்கிறத காவல்துறை கண்டிப்பாக விசாரிக்கணும். இந்த வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. அதுக்கு முக்கிய சாட்சியே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எப்படி Annamalai அவர்களுக்கு கிடைச்சதுங்கிறதையே மிகப்பெரிய ஒரு விசாரணை குழுவை அமைச்சு இதை கண்டுபிடிக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த துணைவேந்தர் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேங்கிற பேரில் படுத்துட்டு இருந்துட்டு நேற்று சாயந்தரம் வந்திருக்காரு. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஃபைல் கையெழுத்தாயிட்டு இருக்கு.
ஒரு ஜாமீனில் இருக்கார், அதுவும் இல்லாமல் இந்த ஆவணங்களை அழிச்சிருவாருன்னு நம்ம சொல்கிறோம். அதையும் தாண்டி அவர் ஆவணங்களை அழிக்கிறதுக்கு உண்டான இது வந்து பார்த்திங்கன்னா திரு Annamalai அவர்கள் கைக்கு கிடைச்ச ஆவணங்களும் இந்த வீடியோ ஃபுட்டேஜும் தான். இதன் மீது ஒரு உயர்மட்ட விசாரணை குழு அமைச்சு இங்கிருந்து யார் இந்த வீடியோ ஃபுட்டேஜெல்லாம் கொடுத்தாங்க, அவர் கைக்கு யார் ஆவணங்கள்லாம் கொடுத்தாங்கன்னு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எங்கள் தொழிற்சங்கத்தோட கோரிக்கை. ஏன்னா வழக்கு உயர்நீதிமன்றத்தில் 12ஆம் தேதி தான் வருது. இங்கே இருக்கிற மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட உயர்நீதிமன்ற நீதிபதி கேட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆவணம் ஒரு மூன்றாம் நபராக ஒரு கட்சி தலைவர் கையில் எப்படி கிடைச்சிச்சு? இதன் மீது உரிய நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை.
சாட்சிகளை கலைக்க நேரிடும் என்பதால் துணைவேந்தரை பல்கலைக்கழகத்தில் வளாகத்தில் உள்ள முகாம் அலுவலகத்தில் வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. இதனிடையே பூட்டர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ள தனியார் நிறுவனங்களுக்கு சம்மன் அனுப்ப போலீசார் முடிவு செய்துள்ளனர். மாணவர்களிடமிருந்து எவ்வளவு கட்டணம் வசூலிக்கப்பட்டது, எத்தகைய கல்வி வழங்கப்படுகிறது என அவர்கள் விசாரிக்க உள்ளதால் துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு சிக்கல் அதிகரித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.